கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாவற்றையுமே போட்ட ஏழை கைம்பெண். மார்க்கு 12ஆம் அதிகாரம் 43 முதல் 44 முடிய வசனங்கள். அப்பொழுது அவர் தம் சீடரை வரவழைத்து, இந்த ஏழை கைம்பெண் காணிக்கை பெட்டியில் காசு போட்ட மற்ற எல்லாரையும் விட மிகுதியாக போட்டிருக்கிறார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்திலிருந்து போட்டனர். இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம்மிடமிருந்த அனைத்தையுமே, ஏன் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார் என்று அவர்களிடம் கூறினார். பிரியமானவர்களே, ஒரு ஊரில் செல்வந்தர் ஒருவர் இருந்தார். அவர் ஆலயம் கட்டுவதற்காக பங்கு தந்தையிடம் 10,000 ரூபாய் கொடுத்தார். பங்கு தந்தையும் அதை அடுத்த வாரம் ஞாயிறு திருப்பலியில் அறிவிப்பதாக கூறினார். பின் சிறிது நேரம் கழித்து பங்கு தந்தையிடம், நான் கொடுத்த தொகையில் 1 ரூபாயை மட்டும் திருப்பி கொடுத்து விடுங்கள் என்றார். குருவிற்கோ காரணம் புரியவில்லை. பின் அந்த நபர் கூறினார், சாமி, 10,000 என்றால் ஒரு வார்த்தையில் முடிந்துவிடும். ஆனால் 9,999 என்றால் பெரிதாக இருக்கும் என்றார். இப்படித்தான் தான் செய்யும் தர்ம காரியத்திற்கு தம்பட்டம் அடிக்கும் மனிதர்கள் மத்தியில் நாம் வாழ்கின்றோம். இயேசுவின் காலத்தில் செல்வந்தர்கள் கோவிலில் காணிக்கை போட்டனர். அங்கு வந்த ஏழை கைம்பெண்ணோ தம்மிடம் இருந்த தன் பிழைப்புக்காக வைத்திருந்த காசுகளை போட்டார். இயேசுவின் கவனத்தை ஈர்த்தார். ஏனென்றால் மற்றவர்கள் தம்மிடம் இருந்த மீதியான செல்வத்தில் காணிக்கை போட்டனர். ஆனால் இந்த ஏழை கைம்பெண்ணோ தன்னிடமுள்ள எல்லாவற்றையுமே போட்டார். ஏனென்றால் அவர் தன்னுடைய பிழைப்பை குறித்து கவலைப்படவில்லை. தன்னுடைய காலங்கள் இறைவனின் கரத்தில் உள்ளது என்பதை நன்கு அறிந்திருந்தார். எனவே எதை குறித்தும் கவலைப்படவில்லை. தன்னுடைய செயலை தம்பட்டம் அடிக்கவும் இல்லை. நாமும் அந்த பெண்ணை போன்று நம்மிடம் மிகுதியானதை கொடுக்காமல் நம்மிடம் உள்ளதை கொடுப்போம். ஏழைகளின் நலனில் அக்கறை கொள்பவர் பேறு பெற்றோர். நாமும் பேறு பெற்றோராய் வாழ்வோம். அன்பு இறைவா, நாங்களும் கொடுப்பதில் தாராளராய் எங்களிடம் உள்ளதை பெருமைக்காகவும் புகழுக்காகவும் அல்லாமல் உற்சாகமாய் கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.